Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. இரண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். இரண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதல் பெருகுகிறது, எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் அவரே. எனவே உபத்திரப்படுகிறவர்களுக்கும் வேதனையோடு துக்கத்தோடு இழப்புகளோடு இருக்கிறவர்களுக்கும் நாங்கள் ஆறுதல் செய்கிறோம் என்று சொல்கிறார். நம்மை யார் ஆறுதல் படுத்துகிறார்கள்? நாம் யாரை ஆறுதல் படுத்துகிறோம்? மனிதர்கள் சொல்லும் வார்த்தையோ அவர்களுடைய உதவியோ நம்மை நிரந்தரமாக ஆறுதல் படுத்தாது. தேவனால் மட்டுமே நம்மை நிரந்தரமாக ஆறுதல் படுத்த முடியும். எனவேதான் தாவீது உம்முடைய வசனமே என்னுடைய சிறுமையில் எனக்கு ஆறுதல் தந்தது என்று சொல்கிறார். துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் செய்ய கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். துயரப்படுகிறவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்றும் நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்றும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆம், நம்முடைய தேவனுக்கு வேறு ஒரு பெயர் உண்டு, சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று. அதாவது சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன், துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன், கைவிடப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன், ஏமாற்றப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன், கண்ணீர் வடிக்கிறவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். வேத வசனத்தினால் நமக்கு ஆறுதல் தருகிறார். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்மை நிறைத்து நமக்கு ஆறுதல் செய்கிறார். தீர்க்கதரிசிகள் சொல்லும் தீர்க்க தரிசனத்தால் நம்மை ஆறுதல் அடைய செய்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை நம்முடைய வாழ்க்கையில் செய்து அதன் மூலமாக நம்மை ஆறுதல் படுத்துகிறார். எந்த மனிதர்களாலும் ஆறுதல் தர முடியாத காரியத்திலும் நம் தேவன் மட்டுமே நம்மை ஆறுதல் படுத்த முடியும். மேலும் மனிதர்களால் ஆறுதல் தர முடியாததை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை கொண்டு நம்முடைய வாயில் கர்த்தருடைய வார்த்தையை வசனத்தை கொண்டு மற்றவர்களுக்கு ஆறுதல் தர முடியும். எனவேதான் பவுல் சொன்னார், கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதல் பெருகுகிறபடியால் நாங்கள் மற்றவர்களை ஆறுதல் படுத்துகிறோம் என்று. சகலவிதமான ஆறுதலின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவர் நமக்கு தருகிற ஆறுதலை பெற்று மற்றவர்களையும் ஆறுதல் படுத்துவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களோடு இருக்கிற தெய்வம். சகலவிதமான ஆறுதலின் தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருப்பதால் நாங்களும் ஆறுதல் அடைந்து எங்களோடு இருக்கிறவர்களுக்கும் நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே ஆறுதல் சொல்லக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.